ஒரு வாளை வச்சு வெட்டுறோம், ஈட்டி வச்சு குத்துறோம். நம்ம கவசம் அணிஞ்சிருக்கோம்னு சொன்னால் அந்த வாள் தான் முறிஞ்சு ஓடிடும், ஈட்டி தான் தெரிச்சு ஓடிடும், நம்மளை தாக்கவே தாக்க. அதே மாதிரி இந்த ஆனந்த அனுபவங்கக்கூடிய கவசம் நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் ஒன்றுமே பண்ணாது. அப்போ நான் அட்வொகேட்டாக தான் இருந்தேன். நிறைய பிரச்சனைகளை சந்தித்து நிறைய கேஸுகள் அதுகள் என்னெல்லாமோ நிறைய இதுகள் இருக்கத்தான் செய்யும். எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நம்மளை ஒன்றுமே பண்ணாது. எல்லாமே வந்து அது பாட்டுக்கு வந்து தெரிச்சு ஓடுற மாதிரி ஓடிடும். அது நம்மளை உள்ள ஒன்றுமே இறங்காது. நம்ம ஒரு ஆனந்த அனுபவங்கக்கூடிய கவசத்தில் அப்படி உட்காந்துருக்கோம். இப்போ எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்போ நமக்கு வந்து எதை அடையணும்னு நினச்சோமோ அதை அடைஞ்சாச்சு, இவ்வளோதான். எல்லாம் ஞானம்னா என்ன, உண்மையிலே அவ்வளோ சிறப்பான எண்ணால அது சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நமக்கே திருப்தியாக இருக்குது. நம்ம நண்பர்களை எத்தனை பேரும் ஒத்துக்கிட்டாங்க, இதுதான் ஞானம்ங்கிறத எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு விரோதமாக எந்த கருத்துக்களையுமே பார்க்க முடியல. எல்லாமே இதுதான் மீன் பண்ணுற மாதிரி இருக்குது, எல்லாமே இதுதான் சொல்கிற மாதிரி இருக்குது. ஞானிகள் சொல்கிறது இதுதான் சொல்கிறாங்க, நண்பர்களும் அதை ஒத்துக்கிடுறாங்க. நமக்கும் மன திருப்தியாக இருக்குது. முழு மனசோடு நம்ம இதை ஏற்றுக்கிட்டோம். அப்போ ஞானம் அடைஞ்சதில் எந்த சந்தேகமுமே இல்லை.